பூவைத்தாய் பூவைத்தாய் நீ பூவை கூர் பூவைத்தாய் மணப்பூ வைத்து பூ வைத்து பூவைக்குள் தீ வைத்தாய்.
சரி, வணக்கம். வணக்கம் கபில், அப்படியா?
ஆமாம்.
சரி, என்ன விசேஷம் இன்றைக்கு?
பர்த்டே.
பர்த்டே. சரி, அப்ப முதலாவது கொடுத்துருவோம் என்ன, ஹாப்பி பர்த்டே கபில் அப்படின்னு போட்டு அழகா ஒரு ஹார்ட் கேக் வந்திருக்கு.
Okay, thank you.
சரி, யார் அனுப்பியிருப்பாங்க?
வேறு யார்? வயசு
வேறு யார்? வைஷு தான். யார் அந்த வைஷு?
வைஃப்.
வைஃப். ஐயோ, வெட்டிங் நடந்துட்டா?
வெட்டிங் இனி தான் நடக்காட்டியுமா வைஃப் தான்.
ஆ, அதுக்கு போது அது இருந்தாலும் கட்ட போற பிள்ளை வைஃப் தானே, அப்படியா? சரி, ஓகே. எத்தனையாவது பர்த்டே இது?
முப்பத்தி ரெண்டாவது.
முப்பத்தி ரெண்டாவது பர்த்டே. சரி, ஏன் வைஷு நேர்ல வந்து கொடுத்துருக்கலாமே கிஃப்ட்டை?
அப்போ அடுத்த வருஷம் அடுத்த மாதம் வராங்க, ரெண்டாம் மாதம்.
அடுத்த மாசம் வாரா. ஸோ அவங்க தான் அனுப்பியிருப்பாங்களா இல்லை வேற யாராவது செஞ்சிருப்பாங்களா?
அவ
இன்னைக்கு உங்களுக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு யாராவது அனுப்பியிருந்தா நீங்க அவசரப்பட்டு வைஷுவை சொல்லி.
ம் ஏன்னா தெரியும் அவ.
எனக்கு தெரியும் அவாதான். என்ன வேற கிஃப்ட் ஒன்றும் அனுப்ப இல்லையோ இது வரைக்கும்? இவ்வளவு நேரத்துக்கும் பேங்க்ல காசும் போட இல்லையோ பிடிச்சதை வாங்க சொல்லி?
அதான் உடுப்படுத்து தந்துவா.
ஆ, அப்புறம் என்ன கிஃப்ட் வந்துடுது, அப்புறம் என்ன வந்தாச்சே கிஃப்ட், அப்புறம் ஏன் திருப்பவும் அனுப்ப போறாங்க? இந்த அடுத்த அதோட அடுத்த மாசம் வாராங்கண்டா அப்புறம் என்னத்துக்கு தானே நேரம் வந்து கொடுத்துருவாங்களே கிஃப்ட். எங்க இருக்கிறாங்க?
கனடா.
கனடால. அவங்க தானா? சரி, என்ன லவ்வா அல்லது அரேஞ்சா?
அரேஞ்ச் அரேஞ்ச் மேரேஜ் இப்போ லவ்.
அரேஞ்ச் மேரேஜா? அரேஞ்ச். சரி, அரேஞ்ச் பண்ணினா பிறகு நாங்க காதலிச்சிட்டோம் அப்படியா? சரி, ஓகே. அவங்க தானா? ஷுவரா? மாற்றங்கள் இல்லையோ? ஒரு ஒரு மாற்றமும் இல்லையோ? வேறு யாராவது ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் அப்படி யாருமே இல்லை.
ஒன்றும் இல்லை, அப்படி யாரும் இல்லை. ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க. இனித்தான் அவங்கள அங்கே கடையில் விட்ட போகிறாங்க. இது
இது வீட்டை வந்தபடியா உங்களுடைய எதிர்கால வருங்கால மனைவி என்று நினைக்கிறீங்க. சரி, இன்னும் நிறைய கிஃப்ட் வந்திருக்கு, உன்னோட குடும்பமா? சரி, பாருங்க என்ன இருக்குன்னு சொல்லி எடுத்துருங்க. அதுக்குள்ளேயே ரெண்டு மூணு கிடக்கும் போல இருக்கு. சரி, அழகா ஆஷ் கலர் ஷர்ட் உண்டு, ஒரு ஜீன்ஸும் வந்திருக்குது. மச்சிங்கா அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து சேர்ந்துருக்குன்னு நினைக்கிறேன். வச்சிருங்க. சரி, அதை விட இன்னும் கொஞ்சம் கிஃப்ட்ஸ் இருக்குது. ஒவ்வொன்றோட குடும்பம் வேணே. சரி, இதுக்குள்ள ஒரு கிஃப்ட் இருக்குது, ஓப்பன் பண்ணி பாருங்க. சரி, உங்களுக்காக பிடிச்சிருக்கோ?
ஓகே.
சரி, ஷூ ஒன்று வந்திருக்குது. யாரப்பா இது இப்படி எல்லாம் பார்த்து பார்த்து பார்த்து? இது கொஞ்சம் இருக்குது, திங்ஸ் எல்லாம் இருக்குது, நிறைய திங்ஸ் இருக்குது இதுக்குள்ள. சரி, எடுங்க பாப்போம்.
கண்ணாடி.
அழகா பார்க்கணும்னு யாரோ நினைக்கிறாங்க போல இருக்கு. இதெல்லாம் ஏற்கனவே அழகுதான், அதுக்கு மேல அழகு சேர்க்கணும்னு சொல்லி நினைக்கிறாங்க போல இருக்குது. சரி, அடுத்தது பர்ஸ் வந்திருக்குது. ஆஹ் எப்பவுமே கூடவே வச்சிருக்கணும் ஒரு பர்ஸ் வந்திருக்கு போல இருக்குது. அதுக்குள்ள போட்டோவை வைக்கிறதும் என்னது என்ன. சரி, அடுத்து இன்னொரு கிஃப்ட் பாருங்க என்ன இருக்கு. வாட்ச் வந்திருக்குது. ஒரு சிட்டிசன் பிராண்டட் வாட்ச் ஒன்று வந்திருக்குது, கொடுக்கட்டாமன்னு சொல்லி. அண்ட் இன்னும் இருக்குதப்பா, எதை கொடுக்குறதுன்னு தெரியல எனக்கு. சரி, ஒன் மோர் கிஃப்ட், கேப் கூட வந்திருக்குதா? சரி, ஸ்டைலிஷாக இருக்கிறதுக்காக ஒரு ஆளுக்கு நிறைய திங்ஸ் வந்திருக்குது. அண்ட் இன்னும் கொஞ்சம் கிஃப்ட் வந்திருக்குது. சரியா, உங்களுக்காக அழகா ரெண்டு டிஷர்ட்ஸ் எடுத்து கொடுத்துருக்குறாங்க. சூஸ் பண்ணினது நாங்கள் தான் சூஸ் பண்ணினோம். சரி, ஏனடா அந்த அனுப்பினவங்க வந்து நேராக வந்து எல்லாமே தாங்கள் ஆசை ஆசையாக பார்த்து எடுத்து கொடுக்கணுமென்றது அவங்களோட விருப்பம். இந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு கடைசியா ஒரு விஷயம் தேவைதானே, என்னன்னு சொல்றது, வாசமா வலிக்கிட்டு வெளியே சும்மா கலர்ஸா போட்டாங்கன்னு சொல்லி ஆஹ் இன்றைக்கு பர்த்டேக்காக தங்களுடைய பரிசுகள் எல்லாமே நான் நினைக்கிறேன் ஒரு பாய்க்கு என்னென்ன போட்டு தேவையோ அத்தனையும் அனுப்பி வச்சிருக்கிறாங்க. யாரு?
இப்போ வயசு
வைஷு தான். சரி, எவ்வளவு காலம் இப்ப பேசி?
இப்போ ஒரு வருஷமா போகுது.
ஒரு வருஷம் ஆக போகுது.
எட்டாம் மாசத்தோட ஒரு வருஷம்.
ஆனா ஆனா அந்த ஒய்ஃப் தான் சொல்றதை பார்த்தா ஏதோ நீண்ட கால காதல் மாதிரி இருக்கு எனக்கு. சரி, இன்னொரு கிஃப்ட் இருக்குது பாப்போமா? சரி, வாங்கிக்கொள்ளுங்க, ஓபன் பண்ணுங்க. சரி, அதுல வந்து ஆஹ் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் காசும் வச்சு அனுப்பி இருக்கிறாங்க. தங்களுக்கு பிடிச்சதெல்லாம் தாங்க வேண்டி கொடுத்துட்டாங்க. உங்களுக்கு பிடிச்சது ஏதாவது வாங்குங்க, அல்லது உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை செய்யுங்கன்னு சொல்லி காசும் அனுப்பி இருக்கிறாங்க. அவங்கதான்.
அவங்க
சரி, அவங்கதான் ஷுவர். சரி, பச்சை வர குடிச்சு குத்தியாச்சு போல இருக்கா நெஞ்சிலேயே. சரி, அப்புறம் ஆ அம்மா போட்டோவே குத்தியாச்சு, பிறகு என்ன?
அவன் பர்த்டேக்கு அவன் பர்த்டே
சரி, என்ன சொன்னாங்க இதுக்கு அவங்க?
அவன் பர்த்டேக்கு நான் செஞ்சது, அவன் இது செய்கிறான்.
அவங்க இது செய்யறாங்க. என்ன சொன்னாங்க அந்த பச்சை குத்தினதை பார்த்துட்டு?
அழுதவன்.
சரி, அதை என்னன்னு சொல்றேன், நேரா பார்த்துட்டீங்களா இது வரைக்கும்?
இல்லை இல்லை, இனிதான்
இது வரைக்கும் நேரா பார்த்ததே இல்லை. ரெண்டு பேரும் வீடியோ கால்லாம் பார்த்துட்டு இருக்கிறீங்க, ஒருத்தர் ஒருத்தர் நேரா மீட் பண்ணல.
வீடியோ கால் தான்.
சரி, இது என்னன்னு சொல்றது, ஆஹ் இப்படி எல்லாருக்கும் நான் நினைக்கிறேன் அந்த பொண்ட் அமையாதுன்னு நினைக்கிறேன், உங்களுக்காகவே அமைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவளை நேர்லயே பார்க்கல, ஆனா நெஞ்சில பச்சை குத்தியாச்சு, வந்து கேட்டோன்னா ஒய்ஃப்னு சொல்லியாச்சு. இதுக்கு மேல யாருமே எதுவுமே செய்யல. அதோட சரி, இன்னும் இன்னும் ஒரே ஒரு விஷயம்தான் இருக்கு, தாலி கட்ட வேண்டியது மட்டும்தான் பாக்கி இருக்கிற விஷயம்னு நினைக்கிறேன்.
அதுவும் கட்டி
அது இப்போ ஒரு மாசத்துல நடந்துடும் போல இருக்குது. வாழ்த்துக்கள். ஆஹ் நான் சொல்லவே தேவையில்லை. உம் உங்களுடைய நெஞ்சிலேயே இருக்கிற உங்களுடைய வைஷு அன்பாக இந்த பரிசுகளை நீங்க சொல்ற மாதிரி உங்களோட வைஃப் உங்களுக்காக அனுப்பி வச்சிருக்கிறாங்க. சந்தோஷமா?
சந்தோஷம்.
எதிர்பார்த்தீங்களா இப்படி எல்லாம் பரிசுகள் வரும்?
தெரியும்.
தெரியும், ஏதாவது ஒன்று செய்வாங்கன்னு தெரியுமா? சரி, நாங்க இப்போ உங்களுக்காக ஒரு ஹாப்பி பர்த்டே சாங் படிச்சு விஷ் பண்ணி போட்டு நாங்க வழிக்கிட போறோம். சரியா? Happy
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear Kapil. Happy birthday to you.
Happy birthday. சரி, என்ன சொல்ல போறீங்க உங்களுடைய வைஷு குட்டிக்காக? என்ன சொல்ல போறீங்களோ இந்த வீடியோவை பார்த்து சொல்லிடுங்க. இப்படியெல்லாம் எதிர்பார்த்தீங்களா?
நான் எதிர்பார்த்தேன். ஓகே, நன்றி வயசு.
சரி, மிச்சத்தை நான் நேரா கதைக்கிறேன் என்ன? சரி, ஓகே.
ஒரு மாசம் தானேவா?
ஒரு மாசம் வந்தாலும் அது ஒரு யுகம் மாதிரி இருக்குமென்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஒவ்வொரு நாட்களையும் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவங்களும் உங்களை ரொம்ப மிஸ் பண்றாங்கன்னு நினைக்கிறேன். மிஸ் பண்றதா சொல்லி இருக்கிறாங்க. ஸோ அந்த தூரங்கள் பெருசு இல்லை, உங்களுக்குள்ள இருக்கிற அன்பு கூடிக்கொண்டு போகும்னு நினைக்கிறேன். தூரம் கூட கூட வெகு சீக்கிரமே உங்களுடைய திருமணம் அஹ், நிகழ்ந்து ரெண்டு பேரும் கனடாக்கு ஃப்ளைட் எடுக்க வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு எங்களோட லவ் சர்ப்ரைஸ் சார்பாக மீண்டும் மீண்டும் பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு போயிட்டு வரோம். Thank you.